வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். வேலூர் மாவட்டத்தில் 408 ஏரிகளில் வண்டல் மண் மற்றும் களிமண் எடுக்க மாவட்ட ஆட்சியர் விவசாயிகள் மற்றும் மண்பாண்டம் செய்பவர்களுக்கு அனுமதி ஆணையை வழங்கினார். இனி விரிவான செய்திகள். வேலூர் சத்துவாச்சாரியில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழக நீர்வளத்துறை மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை, பஞ்சாயத்து ராஜ் துறைகளின் கட்டுப்பாட்டில் உள்ள ஏரி, குளங்களில் களிமண், வண்டல் மண் போன்றவற்றை கட்டணம் இல்லாமல் எடுத்து செல்ல விவசாயிகள் மற்றும் மண்பாண்ட தொழிலாளர்களுக்காக அறிவித்தபடி, மாநிலம் முழுவதும் உள்ள 11,860 ஏரி, குளங்களில் மண் எடுக்க தமிழக முதல்வர் ஸ்டாலின் சென்னை தலைமைச் செயலகத்தில் துவங்கி வைத்தார். வேலூர் மாவட்டத்தில் 408 ஏரிகளில் வண்டல் மண், களிமண் எடுக்கும் ஆணையை மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி வேலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் கதிர் ஆனந்துடன் விவசாயிகள், மண்பாண்ட தொழிலாளர்களுக்கு வழங்கினார். இதில் நீர்வளத்துறை செயலாளர் பிரபாகரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். G3 செய்திகளுக்காக வேலூர் செய்தியாளர் முஜிபுர் ரஹிமான்.